நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். எட்டாம் வகுப்பு அறிவியல், அலகு பதினாறு நுண்ணுயிரிகள். அலகு பதினாறு நுண்ணுயிரிகள் இப்பாடத்தின் பாடச்சுருக்கம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அலகு பதினாறு நுண்ணுயிரிகள் இப்பாடத்தின் பாடச்சுருக்கம். நுண்ணோக்கியின் உதவியினால் மட்டுமே காணப்படக்கூடிய உயிரினங்கள் நுண்ணுயிரிகள் எனப்படும். வைரஸ்கள் உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை. பாக்டீரியா என்பது ஒரு செல்லாலான புரோகாரியோட்டிக் உயிரினமாகும். பூஞ்சையானது ஒளிச்சேர்க்கை செய்ய இயலாத ஸ்போரை உருவாக்கும் ஒரு யூகாரியோட்டிக் உயிரினமாகும். இவை ஒரு செல் முதல் பல செல்களாலான வேறுபட்ட அமைப்பை உடைய உயிரினங்களாகும். ஆல்கா என்பது ஒரு செல் அல்லது பல செல்களாலான ஒளிச்சேர்க்கை செய்யக்கூடிய யூகாரியோட்டிக் உயிரினமாகும். புரோட்டோசோவா பொதுவாக ஒரு செல்லாலான பச்சையம் அற்ற யூகாரியோட்டிக் உயிரினமாகும். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.